வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். ஈழத்தமிழர்களின் சுயநிர்ணய உரிமைகளுக்கான ஆயுத போராட்டம் முள்ளிவாய்க்காலில் வகைத்தொகையின்றி தமிழர்களை இனப்படுகொலை செய்து முடக்கிவிட்டது. அவ்வாறு முடக்கியதன் மூலம் இனப்படுகொலை என்ற எதிரியையும் அது சம்பாதித்து விட்டது. அதனை எவ்வாறு தமிழர் தரப்பு தமக்கு நலன் பெயர்க்கக்கூடிய வகையில் அறுவடை செய்வது என்பது தமிழ் மக்களின் வல்லமை சார்ந்தும் தகமை சார்ந்தும் நிர்ணயம் பெறும். இது இவ்வாறு இருக்கையில் ஈழத்தமிழர் மீது சிங்கள அரசு நடாத்தும் போதைப்பொருள் யுத்தம் பற்றி ஆய்வது அவசியமானது என்று தமிழர்களின் ஆயுத போராட்டத்தை முடக்கியதனூடாக கட்டமைக்கப்பட்ட தமிழின படுகொலைக்கான கதவுகள் அகல திறக்கப்பட்டு விட்டது. ஆயுத முனையில் இனப்படுகொலை அரசு என்பது பல முகங்களை கொண்ட அதிகார நிறுவனம். இந்த நிறுவனம் சட்டம், நீதி, நிர்வாகம், ஆயுதப்படை என்ற கட்டமைப்புகள் மாத்திரமின்றி ஊடகங்கள், வங்கிகள், திணைக்களங்கள் என பல்வகை நிறுவனங்களை கொண்டு இயங்கும் ஒரு செயலாற்றல் மிக்க தாய் நிறுவனம். அந்த தாய் நிறுவனம் தனது கிளை நிறுவனங்களை தன்னுடைய விருப்புக்கேற்றவாறு வளைத்தும் நிமிர்த்தியும் தமிழினப்படுகொலையை வெற்றிகரமாக செய்வதற்கான அனைத்து வகைகளையும் செய்யும். தற்போது சிங்கள பௌத்த அரசு என்கின்ற செயல் பூர்வமான அந்த நிறுவனம் ஆயுத முனையில மேற்கொள்ளப்படும் இனப்படுகொலையையும் விட ஆயுதமற்ற திட்டமிட்ட ரீதியில் தமிழினத்தின் பண்பாட்டையும் அதன் பண்பாட்டு விழுமியங்களையும் உள்ளார்ந்த சமூக திறனுக்கு மூளைசாலைகளையும் செயல்திறன் மிக்க அவ்வினத்தின் முன்னுதாரணமான முற்போக்கு சிந்தனை மூளையை அரித்து அழிப்பதுதான் தமிழினத்தை இல்லாது ஒழிப்பதற்கான இறுதிக்கட்ட மூலோபாயமாக கொண்டுள்ளது. அமையும் இத்தகைய மூலோபாயத்தை தான் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பின்னர் இலங்கை பௌத்த சிங்கள பேரினவாத அரசு கையாளுது. ஊழல் ஒழிப்பு என ஆரம்பித்து இப்போது போதைப்பொருள் ஒழிப்பு என அனுர அரசாங்கம் தனது பாதையை திருப்பி இருக்குது. அதே நேரத்தில் தம்மை இடதுசாரிகள் என கூறிக்கொண்டு வலதுசாரிகளாக செயல்படுகின்றது மட்டுமல்ல, பௌத்த மகா சங்கத்திடமும் சரணடைந்துள்ளது. சாமானிய தமிழ் மகன் ஏளனம் செய்து இலங்கையில் இனவாதம் வேண்டாம், இனி ஒருபோதும் இனவாதத்துக்கு இடமில்லை என்றெல்லாம் இதே ஜேவிபியினர் முழுக்க முழுக்க சொல்லியிருந்தனர். இப்போது தமிழர் தாயகத்தில் புத்தர் சிலைகள் நிர்ணயிப்பதில் முழு வேகத்துடன் செயல்படுகிறது. முக்கியமான அமைச்சர்கள் இது பௌத்த நாடு, இது புத்தரின் பூமி என்கின்றார்கள். இந்தியாவில் பிறந்த புத்தருக்கு இலங்கை தீவு எப்படி கிடைத்திருக்கும் என சாமானிய தமிழ் மகன் ஏளனம் செய்து கேள்வி கேட்கும் நிலை அனுர அரசுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஊழல் ஒழிப்பு என ஆரம்பித்து பெரும் எடுப்பிலாக மேற்கொள்ளப்பட்ட பிரச்சாரங்கள் எண்ணெய் செலவுதான் பிள்ளை வளர்ச்சி இல்லை என்ற தமிழ் பழமொழியைத்தான் நினைவூட்டது. ஊழல் ஒழிப்பு என கிளம்பி அது தடம் புரண்ட நிலையில தற்போது போதை வஸ்து ஒழிப்பு என புறப்பட்டிருக்கின்றார்கள். இத்தகைய இவர்களின் செயல் நடவடிக்கை மாற்றத்துக்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி ஆராய்வது அவசியமானது.
முள்ளிவாய்க்கால் பேரவலம் என்பது தமிழ் மக்களுடைய ஆயுத போராட்டத்தின் ஆயுத பலத்தை மாத்திரமே முடிவுக்கு கொண்டு வந்தது. ஆயினும் ஆயுத போராட்டம் அந்த வரிகளில் இருந்து எழுந்து பலமான ஒரு ஜனநாயக முறைமையை தழுவிய அரசியல் போராட்டத்தை தமிழ் மக்கள் நடத்தக்கூடாது என்பதற்காகவே தமிழர் தாயகத்தில் போதைப்பொருள் பாவனை அரசினுடைய அனுசரணையுடன் முப்படைகளுக்கும் தமது முகவர்கள் மூலம் ஊக்குவித்தனர். அவ்வாறு போதைப்பொருள் பாவனை வடகிழக்கில் அதிகரித்து ஈழத்தமிழர்களின் அடுத்த தலைமுறையினர், குறிப்பாக பாடசாலை மட்டத்திலான இளம் தலைமுறையானது மூளைகளை அழிக்கவும் அவர்களை முடக்கவும் அடிமையாக்குவதற்காகவே போதை வஸ்து விநியோகம் அரசாதரவுடன் செயல்பட்டது. போதைப்பொருள் பாவனை ஊக்குவிப்பு எதிரிக்கு மூட்டியது தீ எதிரியை சுடுவதிலும் விட உன்னையே அதிகம் சூடும் என்ற அந்த சீன பழமொழிக்கிணங்க சிங்கள அரசால தமிழ் தாயகத்தில் விஸ்தரிக்கப்பட்ட போதை வஸ்து விநியோகம் ஒரு கூட்டு விளைவை ஏற்படுத்தியது. அது வடக்கு கிழக்கை தாண்டி தென்னிலங்கையை நோக்கி மிக வேகமாக பரவ தொடங்கியது. அரச முகவர்களால் உருவாக்கப்பட்ட போதைப்பொருள் பாவனை மற்றும் விற்பனை, கடத்தல் என்பன சிங்கள தேசத்தில் மிக வேகமாக அதிகரித்து சிங்கள தேசத்தின் இளைய தலைமுறையை சீரழிக்க தொடங்கியிருக்குது. இந்த பின்னணியில் சிங்கள தேசத்தை பாதுகாப்பதற்கு அதுக்கு வளங்களாக இருக்கக்கூடிய வடக்கின் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் இத்தனை விற்பனையாளர்களை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை எழுந்திருக்கிறது. இதன் நிமித்தமே வடபகுதியில் போதைப்பொருள் விற்பனையாளர்களுக்கும் கடத்தல்காரர்களும் கைது செய்ய வேண்டிய இக்கட்டான நிலைக்கு இலங்கை அரசை தள்ளி இருக்குது. யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகள் கடந்த நிலையில் இந்த 16 ஆண்டுகளும் வடபகுதியில் இளைஞர்களை போதைப்பொருளுக்கு அடிமையாகவும் சமூக சீர்கேடுகளுக்கு மூல காரணங்களாகவும் மாற்றுவதன் மூலம் தமிழ் மக்களின் சுய நிர்ணயத்துக்கான விடுதலை போராட்டத்தை இளைஞர்கள் நினைத்தும் பார்க்கக்கூடாது. அதற்காக அவர்களால் உருவாக்கப்பட்ட போதைப்பொருள் பாவனை ஊக்குவிப்பு தென்னிலங்கையை தாக்குகின்ற போது அதனை தடுக்க வேண்டிய அவசியமாகுது. இந்த அடிப்படையில தான் கஞ்சா ஒழிப்பு என்ற பெயரில் வடக்கு கிழக்குல பலர் கைது செய்யப்படுகிறார்கள். இவ்வாறு கைது செய்யப்படுவது என்பது தென்னிலங்கை நோக்கிய கஞ்சா வியாபாரிகள் மாத்திரமே கைது செய்யப்படுகிறார்கள். ஆனால் தமிழ் தாயகத்தின் கஞ்சா வியாபாரிகள் யாரும் இங்கே முடக்கப்படுவதும் இல்லை, கைது செய்யப்படுவதும் இல்லை என்பதிலிருந்து இலங்கை அரசினுடைய போதைப்பொருள் ஊக்குவிப்பை உணர முடிகிறது. ஆகவே இந்த போதைப்பொருள் சார்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாட்டில் தொடர்ச்சியாக anura kumara dissanayake ஜனாதிபதியாக பதவியேற்ற காலத்திலிருந்து பலவிதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக முப்படையினரும் அவசர அவசரமாக இறக்கப்பட்ட நிலைப்பாடு இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக ஊழலை ஒழிப்போம் என்று வந்தவர்கள் தற்பொழுது போதைப் பொருளையும் ஒழிக்க வேண்டும் என்று அவர்களுடைய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த போதைப் பொருளை ஒழிப்பு சார்ந்து பலவிதமான மாநாடுகளிலேயும் ஜனாதிபதி anura kumara dissanayake தன்னுடைய திட்டங்கள் சார்ந்தும் தெளிவுபடுத்தியிருந்தார். உண்மையிலேயே போதைப்பொருள் பாவனை வடக்கு கிழக்கில் தான் அதிகரித்திருப்பதற்கான காரணம் நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று எங்களுடைய வளருகின்ற ஆளுமைகளை இல்லாமல் செய்வதற்கு ஒரு காலத்தில் இந்த போதைப்பொருள் பாவனை தொடர்ச்சியாக அதிகரிக்குமானால் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் தாயக பகுதியில் ஆளுமை உள்ளவர்கள் இல்லாமல் செய்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படும். ஆரம்பத்தில் இந்த போதைப்பொருளுடைய பாவனை என்பது சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் கிடைத்தது. இருக்கக்கூடிய பெரியவர்கள், வயது வந்தவர்கள், இவ்வாறானவர்கள். ஆனால் இன்று இந்த போதைப்பொருள் பாவனை என்பது பல்கலைக்கழகங்களில், பாடசாலைகளில், மாலை நேர வகுப்புகளில் என்று வளர்ச்சிகளை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு செல்லுகின்ற இடங்களிலேயெல்லாம் இந்த போதைப்பொருள் பாவனை இருக்கின்றது. ஆகவே இதனுடைய வளர்ச்சி தொடர்ச்சியாக இருக்குமாக இருந்தால் மூளைசாலைகள் நாட்டை விட்டு வெளியேறுகின்ற நிலை என்று காணப்படுகிறது. ஆனால் இனி வருகின்ற காலத்தில் இந்த நிலை தொடருமாக இருந்தால் மூளைசாலைகள் என்பது இல்லாத ஒரு நபர்களாக ஒரு இடமாகத்தான் பார்க்கப்படும். ஏனென்று சொன்னால் பல்கலைக்கழகத்துக்கு போகின்றவர்கள் கொஞ்சம் கல்வியில தேர்ச்சி பெற்றவர்கள், திறமைகளில் தேர்ச்சி பெற்றவர்கள், முன்னுக்கு வந்தவர்கள், படித்தவர்கள், படித்த வர்க்கத்தை உடையவர்கள் அங்க போதைப் பொருளை அதிகளவில் கொண்டு போய் சேர்க்கின்ற நோக்கத்தில், இல்லாட்டி அந்த போதைப் பொருளை கொண்டு போய் செல்வாக்கு செலுத்துகின்ற அந்த நேரங்களில் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் அதை பெறுவார்களாக இருந்தால் அவர்களுடைய இயல்பு நிலையிலிருந்து சற்று தரம் குறைந்து போவார்கள். ஒரு மாணவன் ஒழுக்கமாக ஒவ்வொரு நாளும் பல்கலைக்கழகத்துக்கு வருகின்றவன், அவன் ஒரு பாடல் திறமையில் அதிகளவிலான திறனை கொண்டிருக்கின்றவன், இந்த போதைப் பொருளை எடுக்கின்ற பொழுது அவனுடைய திறமை அங்கு மழுங்கடிக்கப்படும். போதைப் பொருளோட அவனுடைய அதிகமான செல்வாக்கு, அதாவது கவனம் இருக்கின்ற பொழுது அவன் கல்வியை கைவிடுகின்ற நிலை ஏற்படும். அவனுக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கின்ற இடத்துல அங்க மரியாதை குறைகின்ற செயல்களை செய்யக்கூடியவராக இருக்கக்கூடும். ஆகவே இப்படி அதிகளவிலான போதைப்பொருள் பாவனை இருக்குமாக இருந்தால் எங்களுடைய அடுத்த சந்ததியினுடைய நிலை என்ன என்ற கேள்வி ஏற்படும். ஒரு கட்டத்தில் படித்தவர்கள் இல்லாத சமூகம் உருவாகும். ஏனோ தானோ ஒன்று தாயக பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் நிலைப்பாடு காணப்படும். ஆகவே எது எப்படி இருந்தாலும் இந்த போதைப்பொருள் பாவனையை ஒழிக்க வேண்டிய பொறுப்பு சமூகத்தினருக்கு மிக முக்கியமாக இருக்கின்றது, சிவில் சமூகத்தினருக்கு இருக்கின்றது, குடும்பங்களுக்கு இருக்கின்றது, தனிநபர் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. ஆகவே எல்லோரும் கூட்டாக இணைந்து செயற்பட வேண்டும். anura kumara dissanayake எதை நோக்கி வந்தார், எதை செயற்படுத்துகின்றார் என்பதை தாண்டி இந்த போதைப் பொருளை ஒழிப்பது என்பதும் ஒரு விதமான நல்ல ஒரு செயற்பாடு. ஆகவே அதற்கு நாம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவர்களுடைய ஆட்சியில பலவிதமான தந்திரங்களை செய்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு நன்மை பெறக்கூடிய ஒரு விடயம் இருந்தால் அதை நோக்கியும் எங்களுடைய காய் நகர்த்தல்களையும் நாங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை தான் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.